ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். ஸ்ரீபராசரபட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுதः ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் சம்சாரி சேத்தனர்களுடைய உஜ்ஜீவனார்த்தமாக அவன் செய்தருளக்கூடிய கிருஷிகள் பல. கிருஷி கிருஷி அப்படின்னாக்க பயிர் தொழில் அப்படின்னு அர்த்தம். எப்படி இந்த பயிர் தொழிலானது பல வியாபாரங்களை உடைத்ததாயிருக்குமோ அதே போன்று பகவானும் இந்த சேதனர்களை கை கொள்ளுகைக்காக பல செயல்களை செய்கிறான். அதனாலேயே இதற்கு கிருஷி கிருஷி அப்படின்னு விவகரி விவகரிப்பவர்கள் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள். இதனை ஆழ்வாரும் அனுசந்தித்து காட்டுகிறார். முன்னீர் ஞாலம் படைத்த எம் முகில்வண்ணனே அப்படின்னு முதல்ல சேதனர்கள் உயிகைக்காக பகவான் சிருஷ்டி பண்றான். அப்படி சிருஷ்டியையும் பண்ணி சாஸ்திர பிரதானத்தையும் பண்ணி அருளுகிறான். மேலும் தான் சிருஷ்டித்த ஜெகத்திலே, தான் உண்டாக்கின ஜெகத்திலே தானே வந்து அவதரிக்கிறான். வன்மா வையம் அளந்த எம் வாமனா அப்படின்னு ஆழ்வாரதை காட்டி அருளுகிறார். அப்படி பகவான் வந்து தன்னுடைய கிருபையினாலே சேத்தனர்களை கை கொள்ளும் பொருட்டு ஆட்கொள்ளத் தோன்னிய ஆயர்தம் கோவினை அப்படின்னு குறிப்பிடுகிறார் பெரிய ஆழ்வார். அப்படி செய்தருளின் அவதாரங்களிலே நம்மாழ்வாருடைய நெஞ்சை கொள்ளை கொண்டது கிருஷ்ணாவதாரம் தான். இந்த கிருஷ்ணாவதாரத்தை பத்தி பேச வந்தது மகாபாரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதிகாசம். இந்த இதிகாச புராணங்களினுடைய முக்கியத்துவமானது ஸ்ரீபாஷ்யம் முதலான கிரந்தங்களிலே நன்கு காட்டப்பட்டுள்ளது. ஒருவன் இதிகாச புராணங்களை கற்காமல் வேதத்தை வேதத்தை மட்டுமே அபியசித்து வேதத்தினுடைய அர்த்தத்தை நிர்ணயிப்பதற்கு இறங்குவானேயாகில் அவன் என்னை வஞ்சித்து விடுவன் அப்படின்னு வேதமே அஞ்சுகிறது அப்படின்னு ஒரு வச்சனத்தை நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் உதாரிக்கிறார்கள் அடிக்கடி. இதனாலே இதிகாச புராணங்களினுடைய ஏத்தமானது நன்கு விளங்கும். அதனாலதான் வேதார்த்தம் மருதிடுவது ஸ்மிருதி இதிகாச புராணங்களாலே அப்படின்னு அருளி செய்தார் சுவாமி புள்ளலோகாச்சார். அப்படி உயர்ந்த பெருமைகளை உடைய இதிகாசங்களிலே ஒன்றான மகாபாரதத்திலே அனுசாசன பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகும் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம அத்தியாயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்படி பெருமைகள் பெருமைகளை உடைய இந்த ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம அத்தியாயத்திற்கு அழகா பட்டர் ஒரு வியாக்கியானம் இட்டருளியிருக்கிறார். அந்த பட்டர் வியாக்கியானத்தில் இருக்கக்கூடிய அவதாரிகை என்ன, அந்த அவதாரிகையில் இருக்கக்கூடிய சில அம்சங்கள், அவற்றை சமயானுகுணமாக அடியேன் இப்போது விண்ணப்பிக்கின்றேன். இந்த சகஸ்ரநாமம் என்ன, அதனுடைய அதனாலே பிரதிபாதிக்கப்படக்கூடிய பகவான் என்ன, இந்த சகஸ்ரநாமத்துக்கு பட்டர் செய்தருள்னா பாஷ்யம் என்ன, இது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சுவாமியை வியாக்கியானத்தினுடைய ஆரம்பத்திலே தெரிவித்தருள்கிறார். அர்த்தே ஹரௌ தது அபிதாயினி நாமவர்க்கே தத் வியஞ்சகே மயி ச பந்த விசேஷமேத்ய சே சேவத் சே சேவத்வம் ஏதத் அமிர்தம் பிரணிபத்ய யாச்சே மத்தியஸ்த மத் சரிஜனாயிக மாச்ச பூவன் அப்படின்னு அருளி செய்கிறார். ஹே ஜனங்களே, ஜனா ஹே ஜனங்களே, அர்த்தே ஹரௌ தது அபிதாயினி நாமவர்க்கே, இந்த ஆயிரம் நாமங்களாலும் சொல்லப்படுவனாக யார் இருக்கான் அப்படின்னா பகவானான ஹரி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஹரியினிடத்திலேயும் தது அபிதாயினி நாமவர்க்கே, அந்த பகவானை சொல்லக்கூடியவைகள் இந்த திருநாமங்கள், இந்த திருநாமங்களிடத்திலும் தத் வெஞ்சகே மயிச்ச, அவற்றை உள்ளபடி காட்டக்கூடிய என்னிடத்திலும் என்னிடத்திலும் அப்ப பட்டரிடத்திலும் பந்த விசேஷம் ஏத்திய, பந்த விசேஷத்தை அடைந்து அத்தியாதரத்தை பண்ணி இந்த பாஷ்யமாகிற அமுதத்தை பருகுவீர்களாக அப்படின்றார் சுவாமி. சுவாமி எம்பெருமானார் வேதவியாசர் பண்ணின பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானமாக ஸ்ரீபாஷ்யம் இட்டருளினார். அதுக்கு பாராசரிய வச்சசுதாம், வியாசருடைய வாக்குகள் அவைகள் அமுதங்கள், அந்த அமுதங்களை பருகட்டும் அப்படின்னு அவர் அருளி செய்கிறார். பட்டர் வேதவியாசராலே தொகுக்கப்பட்ட ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் பீஷ்மாச்சாரியராலே சொல்லப்பட்டது, அதுக்கு வியாக்கியானம் இட்டருளுகிறார். அந்த அமுதத்தை பருகுங்கோள் அப்படின்னு கட்டளையிடுகிறார். இங்க நமக்கு ஒரு கேள்வி வரும், என்னன்னா முதல்ல திருநாமம்னா என்ன? எம்பெருமானையோ அப்படி இல்லைன்னா அவனுடைய திருக்கல்யாண குணங்களையோ ஆச்சரியமான அவனுடைய சேஷ்டிதங்களையோ செயல்களையோ இல்லை இவற்றுள் ஏதோனும் ஏதேனும் ஒன்றையோ சொல்லக்கூடிய சொல்லை கூறக்கூடிய சொல்லத்தான் திருநாமம் அப்படின்னு விவகரிப்பவர்கள் பெரியவர்கள் கூறுவர்கள். இங்கு சுவாமி பராசர பட்டர் என்ன காட்டுறார் அப்படின்னா, திருமா திருநாமங்களுக்கு இருக்கக்கூடிய போக்கியதையானது அமுதம் போன்று இருக்கிறது அப்படின்னு காட்டி அருள்கிறார். சுவாமி பண்ண விட்டலுள்ள பாஷ்யமும் அப்படிதான் இருக்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. இல்ல திருநாமங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த போக்கியதையை சுவாமி தொண்டரடிப்பொடியாழ்வார் நமக்கு உணர்த்தி கொடுக்கிறார். வெறும் போக்கியதை மாத்திரம் அண்ணு, ரட்சகத்துவமும் உண்டு அப்படிங்கிறத காட்டுறார் சுவாமி தொண்டரடிப்பொடியாழ்வார். எங்க அப்படின்னாக்க முதல் பாசுரம் காவலில் புலனை வைத்து, அதுல நின் நாமங்கத்தை ஆவலி புடைமை கண்டாய் அப்படின்னு ரக்ஷத்துவ ரட்சகத்துவத்தை அனுசந்தானம் பண்ணார். உன்னுடைய நாம திருநாமத்தை கற்றதினாலேயே கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டுளிருகின்றோம் நமன்தமர் தலைகள் மீதே அப்படின்னு யமபடர்களை ஜெயித்து விட்டேன், யமபயம் எனக்கு போயிடுத்து அப்படின்னு அருளி செய்தார். அடுத்து பச்சை மாமலை போல் மேனி அந்த பாசுரத்துல அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் அப்படின்னு திருநாமத்துக்கு இருக்கக்கூடிய போகியதை அருளி செய்தார்.
இந்த திருநாமத்தை அனுசந்தானம் பண்றதே உபேயம், அதுவே பலன். அதுல இருக்கக்கூடிய போக்கியதையானது எதுக்கும் வராது வாராது அப்படிங்கிறத தான் காட்டி அருளுகிறார். இங்கே சுவாமி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானமானது மிகவும் அற்புதமான வியாக்கியானம். இச்சுவை தவிர யான் போய் அப்படிங்கிற இடத்துல இச்சுவை அப்படிங்கிறதுக்கு திருநாமத்தை உம்முடைய நாக்கிலே இட்டு பாராமையிலே நான் உபதேசிக்க வேண்டுவது அப்படின்னு சொல்றார். ஆழ்வார் திருவரங்கத்த முத அரங்கநகர் அப்பன் நம்பெருமாள்கிட்ட ஆழ்வார் அருளி செய்கிறாராம். என்ன அருளி செய்கிறார் அப்படின்னாக்க, இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை வீரனும் வேண்டேன்னு பகவானுடைய திருநாம வைபவத்தை பகவான்கிட்டே சொல்றார். பகவான்கிட்ட சொல்றது எப்படி இருக்கு அப்படின்னாக்க, இச்சுவை அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாம திருநாமத்தினுடைய வைபவத்தை உம்முடைய நாக்கிலே இட்டு பாராமையிலே, நீர் சொல்லி பார்க்கல, தேவரீர் தேவரீருடைய திருநாமத்தை சொல்லி பார்க்கல, அதனாலதான் நான் உணர்த்த வேண்டும்படியாக இருக்கிறது அப்படின்னு ரொம்ப அற்புதமா ஸ்ரீசுக்தி விட்டு அருளுகிறார். அப்படிப்பட்ட திருநாமங்களை சொல்லக்கூடியது இந்த சகஸ்ரநாம அத்தியாயம். இந்த சக அப்படிப்பட்ட அந்த சகஸ்ரநாம அத்தியாயத்துக்கு ஏத்தம் வருவதற்கு, ஏற்றம் வருவதற்கு, உயர்த்தி பிரகர்ஷம் வருவதற்கு ஆறு காரணங்கள் இருக்கின்றன அப்படின்னு கூறுகிறார் சுவாமி பராசர பட்டர். மகாபாரத சார சார சாரத்வாத் ரிஷிபிஹி பரி பரிகானதா வேதாச்சாரிய சமாஹா சமாஹாராத் பீஷ்மோத்கிருஷ்ட மதத்வதः பரிகிரக அதிசயதः கீதாத் ஐகார்த்திய ஐகார்த்தியதச்ச நஹ சகஸ்ரநாம்னா அத்தியாய உபாதேய தமோமதஹ அப்படின்னு அருள் செய்தார். ஆறு காரணங்கள். முதல் காரணம் மகாபாரத சாரத்வாத், மகாபாரதத்தினுடைய சாரமாக இது இருப்பதினாலே. இந்த மகாபாரதத்தினுடைய சாரமாக இந்த சகஸ்ரநாம அத்தியாயங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறத நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் ரெண்டு விதமாக நிர்வாகம் செய்வார்கள். ஒண்ணு என்ன அப்படின்னாக்க, இந்த மகாபாரதத்துல மொத்தம் மூணு விஷயங்கள் பிரதானங்களாக சொல்லப்பட்டுள்ளன. சனத் சுஜாதியம்னு சொல்லக்கூடியது, அவர் திருதராஷ்டிரனுக்கு உபதேசம் பண்றார். அடுத்து பகவான் கண்ணனம்பெருமான் அருளி செய்த பகவத்கீதை, சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு. இதுல சனத் சுஜாதியம் அப்படின்னு சொல்றது பரம சாத்விகரான சனத் சுஜாதராலே பரம தாமசனான திருதராஷ்டிரனுக்கு சொல்லப்பட்டது. சரி, பகவத்கீதையை எடுத்துட்டோம் அப்படின்னா பகவான் பரமசாத் பரமசாத்விகன். அப்படிப்பட்ட பகவானாலே ராஜசனான அர்ஜுனனுக்கு உபதேசி உபதேசிக்கப்பட்டது இந்த பகவத்கீதை. சகஸ்ரநாமோ என்னால் பரம சாத்விகரான ஸ்ரீ பீஷ்மராலே பரம சாத்விகரான தர்மபுத்திரருக்கு அருளி செய்யப்பட்டது. ஆக சொன்னவரும் பரமசாத்விகர், கேட்டவரும் பரமசாத்விகர். ஆகையினாலே இதுக்கு இதுக்கு மகாபாரத சாரத்துவம் அப்படிங்கிற பெருமை உண்டு அப்படின்னு அருளி செய்வார்கள். இன்னொன்னு என்ன அப்படின்னாக்க, இந்த பகவத்கீதைங்கிறது தத்துவ உபதேசம். தத்துவமாக இருக்கக்கூடிய பகவான், எல்லாராலும் அறியப்படக்கூடிய தத்துவமாக இருக்கக்கூடிய பகவான் அவன் தன்னை பற்றி சொல்லுகிறான். ஆனா அந்த சகஸ்ரநாம அத்தியாயம்ங்கிறது பீஷ்மர், ஆச்சாரியரான பீஷ்மர் கீழே வரப்போறது. அவர் என்ன பண்றார் அப்படின்னா பகவானுடைய பெருமைகளை சொல்லுகிறார். ஆகையினாலே இது மகாபாரத சாரமாக இருக்கும், ஆச்சாரியனுடைய உபதேசத்துக்கு ஏத்தம் உண்டு அப்படின்னு காட்டுவார்கள். அடுத்து ரிஷிபிகி ரிஷிபிகி பரிகானதா, ரிஷிகளாலே மிகவும் விரும்பப்பட்டு, பகவானை வணங்கி மாலை வணங்கி அவன் பெருமை பேசி ஆட இவர்கள் கை கொள்வது என்ன அப்படின்னாக்க இந்த சகஸ்ரநாமம் தான். ஆகையினாலே இதுக்கு ஏத்தம் இருக்கு அப்படின்னு காட்டுற. வேதாச்சாரிய சமாஹாராத், இந்த திருநாமங்களை கோர்த்தவர் தொகுத்தவர் யார் அப்படின்னாக்க வேதவியாசர். ஆகையினாலே வியாசராலே தொகுக்கப்பட்டது அப்படிங்கிற பெருமையையும் உடைத்தாக இருக்கிறது இந்த சகஸ்ரநாம அத்தியாயம். அதுக்கு மேல பீஷ்ம உத் உத்கிருஷ்ட மதத்வதா, பீஷ்மாச்சாரியருக்கு பரம அபிமதமானபடியாலே இதுக்கு ஒரு ஏத்தம். இது மேல விவரிக்க போறார். ஒரு ஆறு கேள்விகள் கேட்டிருக்கார் யுதிஷ்டிரர். அந்த ஆறு கேள்விகள்லையும் என்ன அப்படின்னாக்க பவதகா பரமோமதகா அப்படிங்கிறத வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு காட்டுகிறார் பட்டர். அந்த விஷயங்கள் மேல வரப்போறது, வரிசையை பார்க்கலாம். ஆகையினாலே பீஷ்மருடைய உத்கிருஷ்ட மதத்வதகா, பீஷ்மாச்சாரியருக்கு பரம அபிமதமாக இருக்கிறபடியாலே இதுக்கு ஏத்தம் உண்டு. பரிகிரகாதிசயா, இது கேட்கவே வேண்டாம், எல்லாராலும் கை கொள்ளத்தக்கதாக இருக்கிறது இந்த ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றது. அதுக்கு மேல பகவத்கீதையில என்னென்ன அர்த்தங்கள் இருக்கின்றனவோ சொல்லப்பட்டனவோ அதோடு ஒத்து ஒத்து பேசுகின்றது இந்த சகஸ்ரநாம அத்தியாயம்னு சொல்லப்படக்கூடியது. ஆகையினாலே இதனுடைய ஏற்றம், இதற்கு ஏற்றம் இருக்கிறது அப்படின்னு பட்டர் காட்டுறார். நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் இது தவிர இன்னொரு ஏற்றமும் காட்டுவார்கள். என்ன அப்படின்னாக்க, பகவான் கண்ணன் தன்னை பற்றி அருளி செய்யும் இடத்தே ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் அப்படின்னு அருளி செய்கிறான். என்னுடைய ஜென்மம் என்ன, என்னுடைய கர்மம் என்ன, சேஷ்டிதங்கள் என்ன, இவை அனைத்தும் திவ்யங்கள் அப்படின்னு பகவானானவன் அருளி செய்கிறான். அதுல நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் ரசமாக அருள் தெரிவிப்பார்கள். என்ன அப்படின்னாக்க, இந்த மே அப்படிங்கிற பதமானது என்னுடைய அப்படின்னு வைத்துக் கொள்ளாத, ஜென்ம கர்மச்ச மே திவ்யம், எனக்கு திவ்யம். இப்ப என்னுடைய ஜென்மம் என்ன, என்னுடைய கர்ம சேஷிதங்கள் என்ன, எனக்கே இனிமையாக இருக்கின்றன அர்ஜுனா அப்படின்னு சொல்ற மாதிரி நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் ரசமாக அர்த்தங்கள் அர்த்தத்தை காட்டுவார்கள். அப்படி பகவானுடைய அப்படி பகவானுடைய சேஷ்டிதங்கள் தான் கர்மங்கள், சேஷ்டிதங்கள் என்ன, அவனுடைய திருநாம், அவனுடைய குணங்கள் என்ன, இவற்றை தான் திருநாமங்கள் துவாரா தொகுத்து அளிக்கின்றார்கள், தொகுத்து அளிக்கின்றார் பீஷ்மாச்சாரியர். அத்தை நேரே நின்று திருச்செவி சாத்தி அருளினான் கண்ணன், கண்ணன் எம்பெருமான். அந்த ஏத்தமும் உண்டு. நேர கண்ணன் எம்பெருமான் கேட்டிருக்கான். குசலவர்களாலே வால்மீகி சொல்லி, வால்மீகி பகவான் சொல்லி கொடுத்து அவராலே குசலவர்கள் குச அவர் அவர்கிட்ட குசலவர்கள் லவகுசர்கள் கத்துண்டு அவர்கள் பகவான் முன்னாக கானம் பண்ணார்கள் அப்படிங்கிறது ஸ்ரீராமாயணத்துக்கு இருக்கக்கூடிய பெருமை ஏத்தம். அதே மாதிரி பீஷ்மர் அவர் சொல்ல சொல்ல பகவானுடைய திருக்குணங்களை சொல்ல சொல்ல புண்டரீகாட்சன்னு தான் அவனை விவகாரம் பண்றார் பீஷ்மாச்சாரியார். பக்கத்திலே இருந்துட்டு பகவானானவன் தன்னுடைய திருநாமங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற ஏத்தமும் இதுக்கு உண்டு அப்படின்னு தெரிவிப்பார்கள் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள். இதுக்கு மேல இந்த ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் இப்படி தொடங்குறது அப்படின்னாக்க ஆறு கேள்விகள் கேட்டிருக்கிறார் யுதிஷ்டர் தர்மபுத்திரர் பீஷ்மரை பார்த்து. கிமேகம் தெய்வத்தம் லோகே முதல் கேள்வி, கிம்வாப்பியேகம் பராயணம் ரெண்டாவது கேள்வி, ஸ்துவந்தக்கம் மூணாவது கேள்வி, கம் அர்ச்சந்தகா பிராப்யுர் மானவா சுபம் இது நாலாவது கேள்வி, ஐந்தாவது கேள்வி கோ தர்மஹா சர்வதர்மானாம் பவத பரமோ மதஹா ஆறாவது கேள்வி கிம் ஜபன் முச்சதே ஜந்துர் ஜென்ம சம்சார பந்தனாத் அப்படின்னு சொல்லக்கூடியது. சுவாமி பட்டர் அருளி செய்கிறார்.
ஸ்ருத்வா தர்மான் அசேஷேனன்னு ஏற்கனவே கேட்டுட்டார். கேட்டுட்டு திருப்பி தான் யுதிஷ்டிரர் ஆஹ் பீஷ்மர்கிட்ட கேட்க வர்றார். அப்ப பீஷ்மர்கிட்ட அவர் கேட்க வர்றதுக்கு அவருக்கு என்ன என்ன தன்னுடைய உள்ளத்துல வச்சுன்னு கேட்கிறார் அப்படின்னா, பீஷ்மருக்கு அபிமதமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் தான் கேட்கிறார். ஆகையினாலே எல்லா கேள்விகள்லையும் பவத பரமோ மதஹா அப்படிங்கிறத சேர்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பட்டர் காண்பிக்கிறார். கிமேகம் தெய்வத்தம் லோகே பவத பரமோ மதஹா அப்படின்னு, கிம்வாபியகம் பராயணம் பவத பரமோ மதஹா, தேவரீருக்கு ஆஹ் உயர்ந்ததாக இருக்கக்கூடியது கிம்வாபியகம் பராயணம் அப்படின்னு ஒரு ஒரு கேள்விக்கும் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு காட்டுறார். நீ ஒரு ஒரு கேள்வியா பார்க்கலாம். கிமேகம் தெய்வத்தம் லோகே, லோகத்தில், லோகம் அப்படின்னா சாஸ்திரம்னு அர்த்தம். அதான் எல்லீரும் வீடு பெற்றால் உலகில்லை என்ன அப்படிங்கிற பாசுரத்துல கூட உலகம் அப்படிங்கிறத சாஸ்திரம்னு நிரூபிப்பார்கள். சாஸ்திரம்னு பேர். லோக்கியத்தே அனேன இது லோகஹா அப்படின்னு விற்பத்தி காட்டியிருக்கிறார்கள் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள். அது இருக்கட்டும். அப்படி இந்த சாஸ்திரத்திலே எது முக்கியமாக பிரதானமான தெய்வமாக சொல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிறது பவத பரமோ மதம். இப்ப சாஸ்திரங்களை நன்கு ஆராய்ந்து உணர்ந்த தேவரீருடைய கருத்தாலே ஒப்பத்த பரமமான தெய்வமானது எது அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்ப அடியன் முன்னாடியே விண்ணப்பம் பண்ண மாதிரி இந்த தேவரீருடைய கருத்தாலே அப்படிங்கிறது இந்த ஆறு கேள்விகள்லையும் அன்வயிக்கும். ஆச்சாரியனானவன் என்ன அர்த்தத்தை திருவுள்ளம் பத்துறானோ அதுதான் கை கொள்ள தகுந்தது அப்படிங்கிற சாஸ்திரார்த்தத்தை காட்டுகிறார் தர்மபுத்திரர் இந்த இடத்துல. இந்த கேள்வி எழுவதற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கின்றன அப்படிங்க சுவாமி பட்டர் காட்டியருள்கிறார். என்னன்னா, எல்லா சாஸ்திரங்கள்லையும் சரி, எல்லா சித்தாந்தங்கள்லையும் சரி, சர்வாதிகா சர்வாதிகன் அப்படின்னு ஈஸ்வரனை ஒத்துக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாரை காட்டிலும் மேம்பட்டவனாக பகவானை ஒத்துக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் அப்படிப்பட்ட பகவான் மாயையோடு கூடிய பிரம்மம், அவித்தியோடு கூடிய பிரம்மம் அப்படின்னு சில பேர் சொல்றா. ஆகையினாலே இந்த கேள்வி. அதுக்கு மேல இந்த பிரம்மம் பிரம்மம்னு சொல்றது விஷ்ணுவா ருத்ரனா பிரம்மாவா அப்படி ஹிரண்ய கர்ப்பனான பிரம்மாவா அப்படின்னு இருக்கிறதுனாலே இந்த கேள்வி எழுந்திருக்கிறதுன்னு காட்டுறது. ரெண்டாவது கேள்வி, கிம்வாபி ஏகம் பராயணம், கிம்வாபி ஏகம் பராயணம், தேவரீருடைய திருவுள்ளப்படி புருஷார்த்தங்களுக்குள்ளே எது பரம புருஷார்த்தமாகும் அப்படின்னு ரெண்டாவது கேள்வி. இவை இரண்டும் உபேய விஷயமான கேள்வியாயிற்று. அடுத்து மூணாவது நாலாவது கேள்வி, ஸ்துவந்தகாகம் அர்ச்சந்தகாகம், ஸ்துதிக்கப்படக்கூடியவன் யார், அர்ச்சந்தகாகம் அர்ச்சிக்கப்படக்கூடியவன் யார். இல்ல எவனை ஸ்துதித்து மாணவர்கள் அதாவது மனிதர்கள் சுபம் பிராப்யுகு சுபத்தை அடைகிறார்கள், எவனை அர்ச்சித்து எவனை குண குணசங்கீர்த்தனம் பண்ணி முதல்ல, ரெண்டாவது எவனை பூஜித்து சுபத்தை அடைகிறார்கள் அப்படின்னு இது உபாய விஷயமான கேள்வி. ஐந்தாவது கேள்வி, கோதர்மஹா சர்வதர்மானாம் பவத பரமோ மதஹா, தேவரீர் ஏற்றுக்கொண்டதிலே பரமமான தர்மம் எது. ஆறாவது கேள்வி, கிம் ஜபன் உச்சதே ஜந்து ஜென்ம சம்சார பந்தனா, ஜந்து அப்படின்னு சொன்னா பிராணி வர்க்கங்கள், இந்த பிராணி வர்க்கங்கள் ஆனவை கிம் ஜபன் எவனை ஜபித்து உச்சதே உஜ்ஜீவிக்கின்றன சம்சார பந்தனாது, இந்த சம்சாரமாகிற கட்டிலிருந்து எவனை எவனை இது பண்ணி ஆஹ் எவனை ஜபித்து அவர்கள் விடுபடுகிறார்கள் அப்படின்னு. இங்க நம்ம ஒரு விஷயம் நம்ம முக்கியமா பார்க்கணும். என்ன அப்படின்னா, இங்க எங்கேயுமே வந்து கண்ணனை ஜபித்தால் முக்தி அடையலாமா, தேவரில் கருதுகிற தர்மத்திலே மேலான தர்மம் கண்ணனா அப்படின்னு எங்கேயுமே யுதிஷ்டர் கேட்கும்போது விசேஷத்துல கேட்கவே இல்லை. இந்த விஷயங்கள்லாம் ஸ்ரீ விஷ்ணு புராணத்தினுடைய இதிகாசங்களினுடைய ஏற்றத்தை ஸ்தாபிக்கும் இடத்திலே ஸ்ரீபாஷ்யம் என்ன, அதுக்கு வியாக்கியானமான சுதப்பிரகாசிகள் என்ன, ரொம்ப விரிவாக காட்டியிருக்கிறார்கள். கேள்வி ரெண்டு விதமா வரும். ஒண்ணு என்னன்னா சாமானியத்துல கேள்வி, விசேஷணத்தை கேள்வின்னு பேரு. இப்ப விசேஷணத்தை கேள்வி அப்படின்னாக்க ஒருத்தர் பெயரை குறிப்பிட்டு இவருடைய பெருமைகளை சொல்லு அப்படின்னு சொன்னா பெருமைகள் சொல்றதுக்காக ஆர ஆரம்பிச்சிடுவா. அதுல அவ்வளவு பிராமான்யமோ ஏற்றமோ இருக்காது. நூறு பேர் இருக்கக்கூடிய ஊரிலே இந்த ஊரிலே உயர்ந்தவர் யாருன்னு சொல்லு அப்படின்னு சொன்னா அதுல யாரை உயர்ந்தவரா சொல்கிறார்களோ அப்படி உயர்ந்தவராக உயர்ந்தவராக சொல்லப்பட்ட ஒரு இடத்துல உண்மையிலே அந்த ஏ அந்த அந்த பிரசஸ் யசஸ் அப்படிங்கிறது அந்த ஏற்றமானது இருக்கவே செய்யும். அதனாலதான் கோனஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான், இந்த லோகத்திலே குணவான் யாரு அப்படின்னு ஸ்ரீராமாயணம் தொடங்குறது. அதுக்கும் அதனால ஏத்தம் உண்டு. பெருமாளுடைய திருக்கல்யாண குணங்களை சொல்லுன்னு வால்மீகி கேட்கவே இல்லை. தன்னுடைய ஆச்சாரியனான பிரம்மாவின் நியமத்தாலே சிஷ்யனை திருத்துறதுக்காக வரார் நாரதர். அப்படிப்பட்ட நாரதர் இடத்திலே இவர் என்ன கேட்கிறார், அஸ்மின் லோகே, இந்த லோகத்திலே கோனஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான், குணவான் யாருன்னு கேட்ட உடனே ராமோ நாம ஜனேஸ்வரஹா அப்படின்னு பெருமாள் தொடங்கி சொல்றார். என்மயம் ச ஜெகத் சர்வம், எவனை உபாதான காரணமாக கொண்டது, எவனை நிமித்த காரணமாக கொண்டது, எவனாலே இந்த ஜெகத்தானது நிறைந்திருக்கிறது, இதுதான் ஸ்ரீ விஷ்ணு புராணத்தினுடைய கேள்வி. விஷ்ணோஹோ சகாஷாத்து உத்பூதம், விஷ்ணுவிடமிருந்து இந்த இவை அனைத்தும் உண்டாயின, ஜெகதகா தத்ரைவ ஸ்திதம்னு பதில் சொல்றார் பராசர மகரிஷி. ஆகையினாலே அதுக்கு ஏத்தம் இருக்கு அப்படின்னு இந்த சாமானிய விஷயமாக வரக்கூடிய கேள்வி என்ன, விசேஷ விஷயமாக வரக்கூடிய கேள்வி என்ன, இவற்றை பற்றி நிர்வகிப்பவர்கள் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள். அதே மாதிரி இங்கேயும் கேள்வி சாமானியத்தை தான், பதில் விசேஷணத்துல பகவான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு. ஆகையினாலே இதுக்கும் அந்த ஏத்தம் உண்டு அப்படின்னு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் தெரிவிப்பார்கள். பீஷ்மர் ஒன்னொன்னுக்கா பதிலளிக்க தொடங்குகிறார். முதல்ல கடைசி கேள்விக்கு பதில், உபாய விஷயமான கேள்விக்கு பதில் சொல்கிறார். கடைசி கேள்வி என்ன அப்படின்னாக்க, கிம் ஜபன் உச்சதே ஜந்தூர் ஜென்ம சம்சார பந்தனாத் அப்படிங்கிறது கேள்வி. அதுக்கு ஜெகத் பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன்னாம சகசிரேன புருஷ சததோத்திதா அப்படின்னு பதில் சொல்றார். ஜெகத் பிரபும் லோகசுவாமியாய் தேவதேவனாய், மனுஷருக்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ அப்படின்னு இருக்கக்கூடியவனாய், அனந்தம் எல்லையிட முடியாத பெருமைகளை உடையவனாய், உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன்னார் ஆழ்வர். உயர்வர இதுக்கு மேல ஒரு ஏத்தம்ங்கிறது கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட உசத்தியான ஆனந்தத்தை உடையவன், அளவத்த பெருமையை உடையவன். புருஷோத்தமம், புருஷனோதி புருஷா, நிறைய கொடுக்கக்கூடியவன் புருஷன். அவர்களே உத்புரு உத்தமமான புருஷன் யாரு அப்படின்னா பகவான் தான். அப்படிப்பட்ட புருஷோத்தமனை மனதில் கொண்டு, பகவானை மனதில் கொண்டு இடைவிடாமல் நிரந்தரமாக ஸ்துதி செய்கிறவன் எவனோ அவனே துக்கங்களை கடந்தவனாக ஆகிறான், துக்கங்களை தாண்டியவனாக ஆகிறான் அப்படின்னு ஆறாவது கேள்விக்கு பதில் சொன்னார். அடுத்து மூணாவது கேள்வி, நாலாவது கேள்வி, யாரை ஸ்துதிக்க வேண்டும், யாரை அர்ச்சிக்க வேண்டும் அப்படின்னு, எவன் அர்ச்சிக்கப்படக்கூடியவன், எவன் ஸ்துதிக்கப்படக்கூடியவன்னு கேள்வி. அதுக்கு பதில் சொல்வார். தமேவ சார்ச்சயன் நித்தியம் பக்தியா புருஷமவ்யயம் தியாயன் ஸ்துவன் நமஸ்யம்ச எஜமானஸ்தமேவச்ச அப்படின்னு அருளி செய்கிறார். இப்ப தமேவ அந்த எம்பெருமானையே, தமேவ சாப்பியன் நித்தியம் பக்தியா புருஷம் அவ்யயம், நித்தியம் எப்பொழுதும், பக்தியா பக்தியினாலே, புருஷம் அவ்யயம் அவ்யயமான அந்த புருஷனை அர்ச்சித்தும் தியானித்தும் நமஸ்கரித்தும் ஆராதித்தும் வருகிறவனே எல்லா துயரங்களையும் கடந்தவனாக ஆகிறான் அப்படின்னு பகவத்கீதையில என்ன பகவான் மனக்குடை தவநெறி அப்படின்னு அருளி செய்தானோ அந்த பக்தி யோகம் புருஷ பரப்பார்த்த அப்படின்னு தொடங்கி சொல்லக்கூடியது. பக்தியா பக்தியா தொக்சிக்ஷதன் ததன்யா அப்படின்னு சொல்லப்பட்ட பக்தி யோகமானது மன்மனாபவ மத்பக்தி மத்யாஜிமாம் நமஸ்குரு, அதையே தான் இங்கேயும் அருளி செய்கிறார் பீஷ்மர். ஆகையினால தான் கீதையோட ஐகார்த்தியம் இருக்கு அப்படின்னு குறிப்பிடுவார்கள் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள். கீழே பராசர பட்டர் காண்பித்தருளினார். அதனாலதான் இதுக்கு ஏத்தமானது இருக்கிறது. இப்படி துதிப்பதற்கு தகுந்தவன் பகவானே அப்படின்னு காட்டுறார். விசேஷித்து இந்த பக்தியானது சாத்திய பக்தியாக ஆகிறது ஆழ்வார் போன்ற மகனீயர்களுக்கு. அதுக்கு மேல உபேயத்தை பத்தின கேள்வி, இரண்டாவது கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலளிக்கிறார். கிம்வாப்பியகம் பராயணம், எவன் மேலான புருஷார்த்தம் அப்படின்னாக்க பரமம் யோ மகத்தேஜகா பரமம் யோ மகத்தபகா அப்படின்னு தொடங்கி முதல்ல ஆறு லட்சணங்களை சொல்றார். பரமம் யோ மகத்தேஜகா, தேஜகான்னா தேஜஸ்னா சோதின்னு அர்த்தம், பரஞ்சோதின்னு ஆழ்வார் அருள் செய்கிறார். அந்த மாதிரி பரஞ்சோதி. பரமம் யோ மகத்தபகா, தபகான்னா நியந்தான்னு அர்த்தம். எவன் ஒருவன் உள்ளே புகுந்து நியமிக்கிறானோ, உட்புகுந்து நியமிக்கிறானோன்னு சொல்லும்படி எவன் அவன் நியமன சாமர்த்தியத்தை உடையவனாக இருக்கிறானோ, பிரம்ம பெரியவனாக இருக்கிறானோ. இந்த பிரம்ம சப்தத்துக்கே அவ்வளவு இதுவா விரிவா வியாக்கியானம் விட்டிருக்கார் சுதப்பிரகாசிகையில. அந்த பிரம்மம்னா பெரியது, பராயணம் அவன் தான் அடையப்படக்கூடிய தன்மை அப்படின்னு தொடங்கி பவித்ராணாம் பவித்ரம், பவித்ரங்களுக்கு பவித்ரம் அவன், புண்டரீகாட்சன் நெடுநோக்கு சாபம் இழிந்தென்ன பண்ணுமிரே அப்படின்னு ஆச்சாரிய கிரகத்தில் அருளி செய்கிறார். இப்படி ஆறு லட்சணங்களை சொல்லி அந்த ஆறு லட்சணங்களையும் உடையவனான விஷ்ணு தான் ஆஹ் உபேயம் அப்படின்னு அருளி செய்கிறார். இதிலே முதல் கேள்விக்கும் பதில் சொன்னார். எதன் மேலான தத்துவம் சாஸ்திரத்திலேனா அவன் தான் மேலான தத்துவம் அப்படின்னு சொல்றதுக்காக பத்து விசேஷணங்களை இட்டு அருளி இருக்கிறார் இந்த பகவான் விஷயத்திலே. இப்படி சொல்லி மேலான தத்துவமான பகவான் விஷயமாக நான் ஆயிரம் திருநாமங்களை சொல்லுகிறேன் கேள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மேல அருளி செய்து போறார். அதுல யானி நாமானி கவுனானி விக்யாதானி மகாத்மனான்னு முதல்ல இந்த திருநாமங்களினுடைய பிரிவானது எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத காட்டுகிறார். இந்த பீஷ்மாச்சாரியருடைய பதிலிலே சாமி பராசர பட்டர் அவர் பதில் வரக்கூடிய இடங்கள்ல நிறைய அர்த்தங்கள், சாஸ்திரார்த்தங்கள் எடுத்து காண்பித்திருக்கிறார். வேதனம், தியானம், உபாசனம் இவையெல்லாம் ஒன்றுதான், பக்தியில தான் போய் அடங்கிறது. பகவானுக்கு இடப்பட்ட விசேஷணங்கள் ஒரு ஒரு பதத்துக்கும் அர்த்தம் என்ன, அவை அனைத்தும் காட்டுகிறார். சமயம் நமக்கு இல்லாமையினாலே இவ்வளவு தூரம் அந்த கேள்விகளுடைய பதில் ஆகியவற்றை ஒருவாறு நாம் அனுபவித்தோம். ஆக இதுவரையில் ஸ்ரீ பராசர பட்டர் வியாக்கியானம் துணை கொண்டு அவதாரியிலிருந்து சில அம்சங்கள் விண்ணப்பம் செய்யப்பட்டன. குற்றம் களைந்து நட்டம் கொள்ள வேணுமாய் பிரார்த்தித்து அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.